அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1601. தலைப்பு அல்லாஹுவின் அருளும் அன்பும் தொடர் 10. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கியிருக்கின்றான், வட்டியை ஹராமாக்கியிருக்கின்றான். எவர் ஒருவர் வியாபாரத்தை நல்ல முறையிலே செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் அருள் வளங்களை வழங்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விற்பவரும் வாங்குபவரும் பிரியாமல் இருக்கும் வரை வியாபாரத்தை முறித்து கொள்ளும் உரிமை இருவருக்கும் உண்டு. அவ்விருவரும் உண்மை பேசி குறைகளை தெளிவுபடுத்தி இருந்தால் அவர்களின் வியாபாரத்தில் பரக்கத், அல்லாஹ்வின் அருள் வளம் அளிக்கப்படும். குறைகளை மறைத்து பொய் சொல்லி இருந்தால் அவர்களின் வியாபாரத்தில் உள்ள பரக்கத்து நீக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி ஸஹீஹுல் புகாரியில 2079வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் பெருந்தன்மைக்காரர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் பாலிக்கின்றான் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் வழக்குரைக்கும் பொழுதும் பெருந்தன்மையாக நடந்து கொள்ளும் மனிதருக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதுவும் சஹீஹுல் புகாரியிலே 2076வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பொய் சத்தியம் செய்து சரக்கை விற்பது இலகுவாக விற்றுவிடலாம். ஆனால் அதற்கு பிறகுள்ள எதிர்விளைவுகள் பாரதூரமானதாக, பரக்கத்தில்லாததாக ஆகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பொய் சத்தியம் செய்வது சரக்கை சுலபமாக விற்பனை செய்ய உதவும், ஆனால் பரக்கத்து என்னும் அல்லாஹுவின் அருள் வளத்தை அழித்துவிடும். இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியில 2087வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கும்போது எதையும் அவர்கள் வைத்து கொள்ள மாட்டார்கள். கேட்க கேட்க கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஹக்கீம் இப்னு ஹிஸ்ஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தர்மம் கேட்டேன், அவர்கள் கொடுத்தார்கள். பிறகும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டேன், அவர்கள் கொடுத்தார்கள். பிறகு என்னிடம், ஹக்கீமே, இச்செல்வம் பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். இதை தாராள மனத்துடன் பேராசையின்றி எடுத்துக்கொள்கிறவருக்கு இதில் அருள் வளம், அல்லாஹுடைய அருள் வளம் பரக்கத்து வழங்கப்படுகிறது. இதை பேராசையுடன் எடுத்துக்கொள்கிறவருக்கு இதில் பாக்கியம் வழங்கப்படுவதில்லை. அவர் உண்ட பின்னும் வயிறு நிரம்பாதவரை போன்றவர் ஆவார். மேல் கை, மேலே இருக்கும் கொடுக்கும் கை, கீழே உள்ள வாங்கும் கையை விட சிறந்ததாகும் என்று கூறினார்கள். நான் இறைத்தூதர் அவர்களா, சத்திய மார்க்கத்துடன் தங்களை அனுப்பியவன் மீது ஆணையாக, தங்களுக்கு பின் எவரிடமும் எதையும் நான் இந்த உலகை விட்டு பிரியும் வரை கேட்க மாட்டேன் என்று கூறினேன். அதே போல அவர் சொன்னதற்கிணங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு அன்பளிப்பு தருவதற்காக அழைத்தார்கள். அவர்களிடமிருந்து எதையும் ஏற்றுக்கொள்ள அவர் மறுத்துவிட்டார். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவருக்கு அன்பளிப்புகள் சிலவற்றை கொடுப்பதற்காக அழைத்தார்கள். அதையும் ஏற்க மறுத்துவிட்டார். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடையே, முஸ்லிம்களே, இந்த பையு எனும் வெற்றி செல்வங்களிலிருந்து அல்லாஹ் ஒதுக்கிய அவரின் உரிமையை அவருக்கு பங்கிட்டு கொடுத்தேன், ஆனால் அதை அவர் எடுத்துக்கொள்ள மறுத்துவிட்டார் என்று அறிவித்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு எந்த மனிதரிடமும் ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாம் மரணிக்கும் வரை எதையும் கேட்கவில்லை. சுயமரியாதையாகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். அல்லாஹ் அவரின் மீது கருணை புரிவானாக. இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியில 2750வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த செல்வம் பசுமையானதும் இனிமையானதும், அதை பேராசை என்று எடுத்துக்கொள்ளும் போது அது அல்லாஹுடைய அருள்வளம் நிறைந்ததாக இருக்கிறது. பேராசையோடு எடுத்துக்கொள்ளும் போது உண்டும் வயிறு நிரம்பாதவன் போன்ற நிலைதான் ஏற்படும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அன்சாரிகள் சிலர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பசிக்கு உணவும் செலவுக்கு பணமும் கேட்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். பிறகு மீண்டும் மீண்டும் அவர்கள் கேட்டபோதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்த அனைத்தும் கொடுத்து தீர்ந்து விட்ட போது, என்னிடத்தில் உள்ள எந்த செல்வத்தையும் உங்களுக்கு வழங்காமல் நான் சேமித்து வைக்கப் போவதில்லை. இருப்பினும் யார் சுயமரியாதையோடு நடந்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் தன்மானத்துடன் வாழச் செய்வான். யார் பிறரிடம் தேவையாகாமல் தன்னிறைவுடன் இருக்கிறாரோ அவரை அல்லாஹ் தன்னிறை உள்ளவராக ஆக்குவான். யார் இன்னல்களை சகித்துக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் மேலும் மேலும் சகிப்புத்தன்மையை வழங்குவான். பொறுமையை காட்டிலும் மேலான விசாலமானதோர் அருட்கொடை எவருக்கும் வேறெதுவும் எவருக்கும் வழங்கப்படுவதில்லை என்று கூறினார்கள். அதாவது பொறுமையை காட்டிலும் மேலான விசாலமானதோர் அருட்கொடை வேறெதுவும் எவருக்கும் வழங்கப்படுவதில்லை என்று சொல்லிய செய்தி சஹீஹ் முஸ்லிமில 1902வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.